மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல், மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல், ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன, பாலன வண்ணத்தும் பாஞ்சசன்னியமே, போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சால பெரும் பறையே பல்லாண்டிசை பாரே, கோல விளக்கே கொடிய விதானமே, கோல விளக்கே கொடிய விதானமே, ஆலில் இலையாய் அருளேலோரெம்பாவாய், ஆலில் இலையாய் அருளேலோரெம்பாவாய், மாலே மணிவண்ணா.
சென்ற பாசுரத்தில் மார்கழி நீராட நீ எங்களுக்கு பறையை கொடுத்தால் வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சி அடைவோம் என்று சொன்ன ஆண்டாள் மாலே மணிவண்ணா என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் மார்கழி நோன்புக்கு தேவையான பொருட்களை பட்டியலிடுகிறாள். மாலே பக்தர்களுக்கு பக்தி எனும் மயக்கத்தை ஏற்படுத்துபவனே, மணிவண்ணா நீல மணி போன்ற நிறத்தை உடையவனே, பிரளய காலத்தில் ஆளிலையில் கண் வளர்பவனே, பெரியோர்கள் வழி வழியாக செய்து வரும் இந்த பாவை நோன்பு மார்கழி நீராட தேவையான மேலும் சிலவற்றை சொல்கிறோம், கேட்டுக்கொள். எங்களுக்கு அவற்றை தந்து அருள்வாயாக. இந்த உலகத்தையே நடுங்கச் செய்யும் பேரொளியை எழுப்புகின்ற பாலை போன்ற வெண்மையான நிறமுள்ள உன் கையில் இருக்கும் பாஞ்சஜன்யம் போன்ற சங்குகளை எங்களுக்கு தருவாயாக. மிக பெரிய பறை என்னும் வாத்திய கருவியை தருவாயாக. உன்னை போற்றி பல்லாண்டு பாடும் பக்தர்களை எங்களுக்கு தருவாயாக. மார்கழி நீராடச் செல்ல மங்கள விளக்கு, ஏந்தி செல்ல கொடிகள், மார்கழி பனியில் நனையாதவாறு எங்களுக்கு விதானம் மேற்கட்டி இவற்றை தருவாயாக என்று ஆண்டாள் கண்ணனிடம் பிரார்த்திக்கிறாள். ஓம் நமோ நாராயணாய.